அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு கிருஷ்ணரின் பரிபூரண ஆசீர் பெற்ற ஆவணி மாதம் எப்படி அமைகிறது? மீன ராசிக்காரர்களுக்கு கிருஷ்ணனின் லீலைகளை சந்திக்க போகும் மீன ராசி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துகிறது, கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன, எந்தெந்த விஷயங்கள்ல மிக சிறப்பான மாறுதல் கிடைக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆவணி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு பெருவாரியான கிரகநிலைகள் மீனராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை நல்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வலம் வருகின்றன. எனவே எதிர்பார்த்த திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்று சொல்லிவிடலாம். இதிலும் குறிப்பாக கிருஷ்ணர் அவதரித்த மாதமாக இந்த ஆவணி மாதம் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட மிக சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கிருஷ்ணனின் லீலைகளாக பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த வேளையில் பல எதிர்பாராத இன்ப செய்திகளை திக்குமுக்காடக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகள்ல பல மாறுதல்கள் அதிரடியாக ஏற்படுகின்றன. அதிலும் குறிப்பாக பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான ஒரு அமைப்பில் மாறுகின்றன. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று ஆறில் அமர்கிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஆறில் சூரியன் அமர்வதால் ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலும் விலகும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை போன்றவை கட்டுக்குள் வருவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. மறைமுகமாக சந்தித்து வந்த பல்வேறு வகையான சங்கடங்களும் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக பெறுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. திட்டமிட்டதை விட அதிரடியான நல்ல மாற்றங்களை இந்த தருணத்துல சூரியனின் அமைப்பு காரணமாக மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டுங்க. அலைச்சல் சிரமம் இல்லாமல் காரிய வெற்றியை ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்துகிறார். கடன் சார்ந்த தொல்லை, கொடுக்கல் வாங்கல் போன்ற பொருளாதார ரீதியான சிக்கல்களும் மறைவதற்கான யோகம் இந்த ஆவணி மாதத்தில் நிறைவாய் உண்டு என்பதை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது கிருஷ்ணரின் லீலைகளும் பல்வேறு வகையில மகிழ்ச்சிகரமாக மாற்றி கொடுக்க போகிறது. சந்திரனின் அமைப்பு பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகிறார். எனவே சற்று ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு தருணமாக தான் அமைய போகிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கிறாருங்க. முற்பகுதியில் ஆறிலும் பிற்பகுதியில் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க.
எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்திற்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வரக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான பணிகளையும் கனகச்சிதமாக செய்து முடிப்பதோடு சந்தித்து வரக்கூடிய சிரமங்கள் அடியோடு மாற்றத்தை பெறுவதற்கான யோகம் உண்டு. புதிதாக உங்களுடைய படைப்புகள்ல நல்ல வரவேற்பு மக்கள் மத்தியில் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல அதிரடியான திருப்பங்களை கிருஷ்ணனின் லீலைகளாக இந்த ஆவணி மாதத்தில் சந்திப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் அரசியல் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல அற்புதமான மாற்றங்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. வித்யாகரகரான புதன் பிற்பகுதியில் பஞ்சமஸ்தானத்திலும் பிற்பகுதியில் ரூணரோக சத்ருஸ்தானத்திலும் சஞ்சரிக்க போகிறார். ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் ஆறாம் இடத்திற்கு வந்து மறைவது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் பணிகளை மேற்கொண்டு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஏ ஜென்ம ராசியிலும் ஏழாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறாருங்க. நிழல் கிரகங்கள் முக்கால் வாசி தூரத்தை கடந்து விட்டதால் நிழல் கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக இந்த வேளையில் குறைகிறது. திட்டமிட்டபடி நிழல் கிரகங்களின் பாதிப்புகள் விலகுவதால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாய் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் விரய சனியாக பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருப்பது முதன்மையான யோகத்தை மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் உருவாக்கி கொடுக்கிறது. கிருஷ்ணரின் பரிபூரண ஆசீர் நிறைவாக கிடைப்பதால் இந்த தருணத்துல உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட நல்ல பலன் நிறைவாக உண்டு. புதிய வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த இடமாறுதல், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடியில் இருந்தாலும் கூட அவற்றில் நல்ல மாறுதலை வலுவாக சந்திப்பதற்கான வாய்ப்பை கிருஷ்ண லீலையாக மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது புதிய வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபஸ்தானத்தை நோக்கி சனி வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால் புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். அனுபவ ரீதியாக நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய திட்டங்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக மேற்கொள்ளலாங்க. பங்குச்சந்தை முதலீடு போன்றவற்றில் நிச்சயமாக கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. உற்பத்தி மற்றும் உங்களுடைய தொழில் ரீதியாக எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஒன்றிய மற்றும் மாநில அரசின் சலுகைகளும் எதிர்பார்த்தபடி மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான சூழல் தொழில்துறை வியாபாரத்துறையில் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குரு பகவான் மிக வலுவாக தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் மூன்றில் இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மைக்குரிய இடம் இல்லை என்றாலும் கூட பெரிய அளவிலான பாதிப்பு நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் முற்பகுதியில் அவருடன் இணைந்து செவ்வாய் வலம் வருகிறார். செவ்வாய் மிக வலுவாக பிற்பகுதியில் சுகஸ்தானம் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கிற்கு செல்கிறாருங்க. மங்களகாரகன் முற்பகுதியில் நல்ல மாறுதலையும் முன்னேற்றத்தையும் மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகமும் அபரிவிதமாக கிடைப்பதால் ஆவணி மாதத்தில் மிக பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகள், திருமணம் உட்பட பல இனிமையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க செவ்வாய். கால்நடை வளர்ப்பிலும் வியக்கத்தக்க வகையில நல்ல முன்னேற்றம் உண்டு. குரு பகவான் தைரியஸ்தானத்தில் இருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிட்டும். ஆனால் அதற்காக சற்று கடுமையாக உழைக்க வேண்டிய சூழலும் வீண் அலைச்சல்கள் சற்று கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. இருப்பினும் பல்வேறு வகையான சிரமங்கள் ஏற்பட்டாலும் அந்த சிரமங்கள் அனைத்துமே இறுதியில் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கக்கூடிய வகையில் நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமையும். மீனராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதத்தில் கிருஷ்ணனின் லீலைகளாக மீனராசிக்கார பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள், திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்டவை மிக சிறப்பாக மனதிற்கு இனிமையாக கூடிய வகையில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இயற்கையாகவே பல மனக்கசப்புகள் விலகுவதற்கான வாய்ப்பு பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு.